அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் எம்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். தேவேந்திர குலமகனை பாடுவோம், நமது இம்மானுவேல் சேகரனை வணங்குவோம். நல்ல இதயமாக அன்பின் வடிவமாக என்றும் அவர் போகும் வழி தன்னில் போடுவோம்.
செல்லூர் திருமகனை பாடுவோம்,
ஒன்றே குலம் என்று பாடுவோம். ஒருவன்
செல்லூர் திருமகனை பாடுவோம், ஒரே என்று போற்றுவோம்.
செல்லூரிலே பிறந்த தெய்வம் யாரம்மா? அவர் நாடு போற்றும் உத்தமரம் பாரம்மா.
செல்லூரிலே பிறந்த தெய்வம் யாரம்மா?
செல்லூரிலே பிறந்த தெய்வம் யாரம்மா? அவர் நாடு போற்றும் தலைவர் தானே பாரம்மா. அவர் வழி போகலாம், அவர் நிலை காணலாம். அவர் வழி போகலாம், அவர் வழி காணலாம்.
அவர் வழி போகலாம்.
என்றும் அவர் போகும் பாதையில் நாம் போகலாம். தேவேந்திர குலமகனை பாடுவோம், நமது இம்மானுவேல் சேகரனை போற்றுவோம்.
செல்லூர்
நாட்டுக்குள்ளே நல்ல தலைவன் யாரம்மா? இந்த பாரு போற்றும் சேகரனார் பாரம்மா.
நாட்டுக்குள்ளே நல்ல தலைவர் யாரம்மா? அவர் நமது குலத்தில் பிறந்து வந்த தெய்வமா?
நாட்டுக்குள்ளே நல்ல தலைவன் யாரம்மா? நமது இம்மானுவேல் சேகரன் தான் பாரம்மா. நல்ல வடிவானவன், நல்ல குணமானவன், இந்த தமிழ்நாட்டில் மக்களையே வாழ்வானவன். தேவேந்திர குலமகனை பாடுவோம், நமது இம்மானுவேல் சேகரனை வணங்குவோம். தேவேந்திர குலமகனை வணங்குவோம், நமது இம்மானுவேல் சேகரனை போற்றுவோம். நமது இம்மானுவேல் சேகரனை போற்றுவோம், நமது இம்மானுவேல் சேகரனை போற்றுவோம்.
ஹலோ, நாரத பிரதர் கலகப்பிரியர் நம்ம வெங்கலக்குறிச்சிக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு. மதுரையை கண்டெடுத்த பிள்ளை நவநீத கிருஷ்ணன் இந்த மேடையிலே வள்ளிக்கும் நாரதருக்கும் கலகம் நடக்கும். எல்லாரும் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அவர் குரலை பார்த்தாலே தெரியுது, வந்து தர்க்கம் எல்லாமே க பயங்கரமாக பேசுவார். எங்களது தேவேந்திர சங்க சார்பாக பொன்னாடை பொருத்தி கருப்படுத்துகிறோம்.
எனக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டிய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மற்றும் ஏனைய நாடகலா ரசிக பெருமக்களுக்கும் எனக்கு இந்த ஊருக்கு வாய்ப்பினை அளித்த பாசமிகு பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய அன்பு அண்ணார் பாலச்சந்திரன் அண்ணா அவர்களுக்கும் எனது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.